1. ஐநா சபையின் தலைவியான முதல் இந்திய பெண். விடை விஜயலட்சுமி பண்டிட். 2. முதல் பெண் IAS அதிகாரி. விடை அன்னா ஜார்ஜ் மல்ஹோத்ரா. 3. முதல் பெண் IPS அதிகாரி. விடை கிரண் பேடி. 4. முதல் பெண் உயர்நீதிமன்ற நீதிபதி. விடை அன்னா சாண்டி. 5. முதல் பெண் உச்ச நீதிமன்ற நீதிபதி. விடை ஆ பாத்திமா பீபி. 6. முதல் பெண் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. விடை லீலா சேத். 7. ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்திய பெண். விடை ஆர்த்தி குப்தா சஹா. 8. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண். விடை பச்சேந்திரி பால். 9. ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண். விடை கர்ணம் மல்லேஸ்வரி. 10. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண். விடை கல்பனா சாவ்லா.